அனைவருக்கும் வணக்கம். நம்ம தென்காசி மாவட்டத்தில் மின்சார வசதி கிடைக்கப்பெறாத ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு 1 கிலோவாட் சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில், அதற்கு அருகாமையில் உள்ள சின்ன கோவிலாங்குளங்கிற இடத்துல தான் நம்மளோட இந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த ரூம் அமைப்பில் கஸ்டமருக்கு தேவையாக ஒரு 4 டியூப் லைட்டு, 2 ஃபேனு, மொபைல் ஏதாவது சார்ஜ் பண்ணுறதுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டு, இதெல்லாம் தான் கஸ்டமர் தேவையாக இருந்தது. அதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணது தான் இந்த 1 kVA solar off grid system. இந்த சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ETL 550 watts ஒரு பேனலு, இன்வெர்டர் வந்து பார்த்திங்கன்னா 1 kVA 12 volt MPPT inverter, 20 amps battery, இதெல்லாம் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். பேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். இன்வெர்ட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். பேட்டரிக்கு 5 வருஷம் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான DC cable, array junction box, MC4 connector, earthing இது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா 67,000 வித் இன்சூரன்ஸோட நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே போல் மின்சார வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட விவசாய தோட்டமாக இருக்கலாம், இல்லை ஆடு மாடு கோழி பண்ணை இது போன்ற இடங்களுக்கு ஒரு குறைந்த பட்ஜெட்டில் எங்களோட இந்த சோலார் ஆப்ரேட் சிஸ்டத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட KTech solar நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.